நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி 3 பேருமே இப்போ மாறு வேஷத்தில் மாஸ் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது எஸ்எஸ்கேவோட வீட்டில் தான் நம்ம நாகுவை அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அங்கே வந்து இப்போ என்ன போயிட்டு எப்படியாச்சும் நாகுவை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போது அந்த வீட்டில் ரைடு வந்து இப்போ என்ன வந்திருக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு நேராக வந்து இப்போ என்ன உள்ளது வந்து எல்லா இடத்துலையும் தரவாக செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு வந்து இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. அதனால் எஸ்எஸ்கே கிளம்பி ஓடோடி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாகு இங்கே இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டா இன்னும் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் தான் கடைசியாக நம்ம நாகுவை எந்த ரூமில் கட்டி போட்டு வச்சிருக்காங்களோ அந்த ரூமை வந்து கிட்ட வந்து இப்போ என்ன போயிட்டு இதோட சாவி எங்கே, அதை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த தாக்ஷாயினி வந்துட்டு இல்லை இதுக்கு சாவி இல்லை, சாவி வந்து இப்போ என்ன என் புருஷன்கிட்ட தான் இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இங்கே அதை உடைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. நம்ம ரேவதி வந்து இப்போ என்ன ஒரு சுற்றி எடுத்து அதை வந்து இப்போ என்ன உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது நாகுவையும் வந்து இப்போ என்ன காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம கார்த்திக் இருக்கக்கூடிய இடமும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம கௌதமியும் காப்பாற்றிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.